வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த தொகுதியில் யார் நம்ம பார்க்க போறோம்னா கிருஷ்ணகிரி தொகுதி. ஸோ கோபிநாத் தான் வந்து வேட்பாளராக இருக்கார். இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவராக இருந்தார். ஸோ அவருடைய வாடிக்கையாளர் ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் டைமில் நைட் ஒரு ஆறு மணி இருக்கும் வந்துட்டு பத்தரை மணி வரைக்கும் பொறுமையாக அவருக்கு அவங்க ஒய்ஃபு ஜாதகம், அவங்க குழந்தைங்களுக்கு, பொண்ணுக்கு எல்லாம் பாட்டு போனார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு கேட்டார். அது வேண்டாமே, சரியாக வராது, வாய்ப்பே இல்லைன்னு. அதே போல் தான் ஆச்சு. இந்த முறை சிறப்பாக இருக்கணும், அதே மாதிரி வாய்ப்பு வந்துச்சு. ஸோ இந்த தொகுதியினுடைய உண்மையான ஜாதகம் இருக்குது. ஸோ இந்த இந்த தொகுதியினுடைய கணிப்பு மேக்ஸிமம் கரெக்டாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த தொகுதியை பார்ப்போம். கிருஷ்ணகிரி தொகுதி, கிருஷ்ணகிரி election prediction இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபர்ஸ்ட் ஸ்லைடு. ஸோ இந்த தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி சார்பாக காங்கிரஸை சார்ந்த எனது வாடிக்கையாளர் திரு கோபிநாத் அவர்கள் நிற்கிறார். ஏற்கனவே அவர் வந்து சட்டமன்ற தலைவராக சட்டமன்றத்தில் இருந்திருக்கார், ரெண்டு ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கார். ஸோ வந்து எதிர்கட்சியில முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கார். அவர் காங்கிரஸ் சார்பாக வி ஜெயபிரகாஷ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நிற்கிறார். நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு நரசிம்மன் சி நரசிம்மன் அவர்கள் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வித்யாராணி வீரப்பன், ஸோ வீரப்பன் சந்தன கடத்தல் வீரப்பன் சொல்லக்கூடிய திரு வீரப்பன் அவர்களுடைய மகள் திரு வித்யாராணி வீரப்பன் அவர்கள் நிற்கிறாங்க. ஸோ வந்து நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டாயிரத்தி எட்டு ஏழு நினைக்கிறேன் அந்த டைமில், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு டைமில் டியூஷன் படிக்கும்போது இந்த மாதிரி காலைல ஒரு நியூஸ் வந்தது, இந்த மாதிரி வீரப்பனை கொன்னுட்டாங்க, பிடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அன்னைக்கு டியூஷன்லேயே அன்னைக்கு ஒரு நாள் பூரா டாக்காக தான் இருந்தது ஸ்கூல் பூரா. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணவர் அவங்க அப்பா. ஸோ அவங்க பொண்ணு நிற்கிறாங்க, அவங்க ஜாதகம் கிடைக்கல. ஸோ அதை பற்றி நம்ம கொஞ்சம் ஸ்பெஷல் கேஸாக இருக்கேன்னு ஆராய்ச்சி பண்ணலாம் ட்ரை பண்ண கிடைக்கல. ஸோ நம்மளோட லாஜிக் படி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள மூன்று கூட்டணி காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திரு கோபிநாத் அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஜெயபிரகாஷ், நரசிம்மன் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நிற்கிறாங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் தொகுதியினுடைய வேடி வாடிக்கையாளருடைய ஜாதகத்தை பார்ப்போம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒசூர்ல பிறந்திருக்கார். மதியம் மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். மக நட்சத்திரம் சிம்ம ராசி. மக நட்சத்திரம் சிம்ம ராசி. இவருடைய ராசி கட்டம் பார்க்கலாம். ஸோ இவருடைய ராசி கட்டம், இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்ப லக்கணம், லக்கணத்தில் குரு திக்பலம், ஆஹ் லக்கணத்திற்கு ஆறுல செவ்வாய் நீசம். அப்படி மேலோட்டமா பார்த்தா தெரியும். ஆனா செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குருவுக்கு கேந்திரத்தில் இருக்காரு. அதாவது செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் சந்திரன், அவர் குருவுக்கு கேந்திரத்தில் இருக்கிறனால நீச பங்கம் ஆகிறாங்க. ஸோ நீசமானாலும் நீச பங்கம் ஆயிட்டா நல்லா பலன் தரும். நீசமானா மட்டும்தான் பலன் செம்மையா இருக்கும்.
கூடவே ராகு இருக்காரு. செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம் புதனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. புதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திரன், லக்னத்துக்கு ஒன்பதுல புதன் சுக்கிரன், லக்னத்துக்கு பத்துல சூரியன் திக்பலம், லக்னத்துக்கு பன்னெண்டுல சனியும் கேதுவும். ஸோ சனி வந்து ஆட்சி பலத்தோட இருக்கு. ஸோ இந்த ஜாதகத்துல குரு திக்பலம், சூரியன் திக்பலத்துல இருக்கு. லக்னத்துக்கு ஒன்பதுல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கு. கூட புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவோட நட்சத்திரத்துல இருக்காரு. குரு வந்து புதனை பாக்குறாரு. குருவோட நட்சத்திரத்துல பாருங்க, பஞ்சமகா புருஷகத்துல குரு புதனை பாக்குறாரு, குரு சுக்கிரனை பாக்குறாரு. செவ்வாய் குரு பாக்குறாரு எட்டாம் பார்வையா, செவ்வாய் சனியை பாக்குறாரு, சனி செவ்வாயை பாக்குறாரு. ஸோ இது அரசியலுக்கு ஆப்டான ஒரு ஜாதகம். ஸோ இந்த எலெக்ஷன்ல இவர் ஜெயிப்பாரா அப்படின்னு பார்க்கும்பொழுது தசாபுத்தி வாங்க. ஸோ வெற்றி பெற்ற காலங்கள்லாம் பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி பதினொன்னு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு புத்தி நடக்குது. ஸோ இங்கே ராகு நீச பங்கம் அடைந்த கிரகத்து கூட இருக்கு, அது பலம் பெறுகிறது. ஸோ இப்போ திரும்ப எலெக்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூரியன் இங்க பாருங்க, பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒருவேளை ரெண்டு மாசம் முன்னாடி எலெக்ஷன் நடந்திருந்தாலோ இல்ல ஆப்போசிட்ல நிக்கிறவங்களுக்கு ராகு தசையோ கேது தசையோ யாருக்கோ இருந்திருந்தா இவர் தோல்வி அடைஞ்சிருப்பார். ஸோ லக்னத்துக்கு பத்துல சூரியன் திக்பலமா இருக்கு. இப்ப நடக்கிறது சூரிய புத்தி நடக்குது ராகு தசையில. ஸோ ஏற்கனவே ராகுல ராகு ராகு தசை ராகு புத்தியில வெற்றி பெற்றார். இப்ப ராகு தசையில ராகு புத்தியில இருக்கார். ஸோ மற்றவர்களோட ஜாதகம்னு பார்க்கும் பொழுது திரு அதிமுக சார்பாக ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதன்ல சந்திரன் நடக்குது, புதன் தசையில சந்திர புத்தி நடக்குது. புதன் பலமா இருந்தாலும் சந்திரன் பலகீனமா இருக்கு. சந்திரன் வந்து ஆறுல மறைகிறார். அவர் வீடு கொடுத்த ஒரு கிரக அஸ்தங்கம் ஆயிடுச்சு. நரசிம்மன் சார் அவரோட ஜாதகம் பார்த்தா அறுபத்தி எட்டு வயது. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன்ல சனி போகுது. சுக்கிரனும் பலகீனமா இருக்கு, சனியும் பலகமா பலகீனமா இருக்கு. ஜாதகத்திலையும் பஞ்சமகா புருஷயோகம் கம்மியா இருக்கிறதுனால இவருக்கு ஒரு எம்பி எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஜாதக ரீதியாக கம்மியா இருக்கிறதுனால ஸோ ஈஸியா நம்ம ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெறுறாங்க அப்படின்னா என்னுடைய ஆராய்ச்சிப்படி இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள் ஸோ இந்த தொகுதியில கிருஷ்ணகிரி தொகுதியில திரு கே கோபிநாத் அவர்கள் ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளுக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் நமது வாடிக்கையாளர் திரு நரஸ் திரு கோபிநாத் அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் ஒரு ஜோதிடரா மகிழ்ச்சி அடைகிறேன். கிளைண்ட் ஜெயிச்சா நமக்கு சந்தோஷம் தானே. பாருங்க, உலகத்துல இப்ப கேரளால எலெக்ஷன் நடக்குது, கர்நாடகால எலெக்ஷன் நடக்குது, உத்தரப்பிரதேசல எலெக்ஷன் நடக்குது, எங்கேயோ யாரோ ஒருத்தர் ஜெயிச்சுட்டு தான் இருக்கான். அது நமக்கு தெரிஞ்சவன் ஜெயிச்சா நமக்கு சந்தோஷம் தானே. யாரோ அடையிற பதவி நமக்கு தெரிஞ்சவங்க அடையணும். அப்படி நம்ம நினைக்கும் போது தான் நம்ம டெவலப் ஆகும். ஸோ என்னுடைய வாடிக்கையாளர் ஜெயிக்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் ரொம்ப சந்தோஷம். ஸோ திரு கோபிநாத் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் சொல்வதில் ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மகிழ்ச்சி அடைகிறது. நேர்களே, இந்த வீடியோவோட ப்ரிடிக்ஷன் முடிஞ்சது. ஸோ மீண்டும் அடுத்த தொகுதியினுடைய வீடியோ பாருங்க. நீங்க ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்க ஒட்டுமொத்தமான வீடியோவை நாளைக்கு மேக்ஸிமம் நான் லைவாக கூட போட்டுறேன், ஒரு வேளை முடிக்க முடியல. ஸோ நன்றி, வணக்கம். இந்த சேனலை, இந்த வீடியோவை உங்களோட கிருஷ்ணகிரி நண்பர்கள் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் திமுகலையோ அதிமுகலையோ காங்கிரஸ்லையோ பிஜேபிலையோ நாம் தமிழர் கட்சியிலையோ பாமகல ஏதோ ஒரு கட்சியில் இருக்கீங்க, எதிர்காலத்தில் கவுன்சிலர், எம்எல்ஏ இந்த மாதிரி ஆகணுன்ற விருப்பத்தோட இருந்தீங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உலகக்கோப்பை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ள ஜாதகமான்ட்டு ஒரு சீரியஸ் வீடியோ போட போறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இது நமக்கு நம்ம ஜாதகம் ஜெயிக்கும் ஜெயிக்காதுன்றத ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு ஒரு ஃபோர்காஸ்ட் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தேசமான கணிப்பும் நம்ம போடுறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.